குலத்திலக 24ஆம் புலிகேசி வரார் வரார் வரார்.
டாக்டர் முட்டா பயலே.
என்னடா சொன்ன? அரசர் வருவது கூட தெரியாம உறக்கமா? இரவு முழுவதும் செல்போன்ல டிக்டாக், வாட்ஸ்அப், பப்ஜி விளையாட வேண்டியது. அப்புறம் இங்க வந்து தூங்க வேண்டியது. போய் வேலையை பாருடா மடையா.
மன்னித்து விடுங்கள் மன்னா.
மன்னிப்பு கிராதகா மோசக்காரா.
இன்னும் ஒரு நிமிஷம் கூட என் கண்ணு முன்னாடி நிற்கக்கூடாது.
என்ன சொன்ன?
என்னத்தான் சொன்னேன்? போங்க மன்னா போங்க.
அதான பார்த்தேன்.
மன்னர் மன்னா, இதெல்லாம் பார்த்து தான் வந்திருப்பான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன அதை ஏன் கேக்குற? நானும் நைட்டு போல அதை தான் பார்த்துட்டு அரசால சில நேரம் தூங்கிடுறேன். எனக்கு தெரியாதா?
விளங்கிடும்.
என்ன சொன்னேன்?
இல்லை மன்னா, நீங்கள் விவரமான ஆளுன்னு சொன்னேன்.
அதான பார்த்தேன். சரி அமருங்கள். அட பாவி,
மன்னா நீங்கள் உட்கார இடத்துல தூசி மன்னா.
நல்லா தொடச்ச தூசிய என் மூச்ச நிறுத்திருப்படா கிராதகம்.
ஐயோ மன்னர் பாவம், எழுந்திருங்கள் மன்னா.
என் இனமடா,
ஆஹா ஓஹோ, அருமை அருமை.
உங்க மன்னர் கீழே விழுந்து கிடக்குற உனக்கு அருமையா? எருமை எருமை. அமருங்கள்.
சரி மன்னா, இருக்கட்டும். இப்போ நம்ம நாட்டு பிரச்சனையை பார்ப்போமா?
உங்க மன்னர் கீழே விழுந்து கிடக்குற அதெல்லாம் உனக்கு பிரச்சனை இல்ல போல. மங்குனி அமைச்சரே, பிரச்சனை என்ன என்பதை கூறும், கூறி தொலையும்.
மன்னா மன்னா
என்னையா
மன்னா, உங்களை பார்க்க சோழபுத்திர கோணாங்கி வந்திருக்கிறார்கள்.
சோழ புத்திர கோணாங்கியா? அவனுக்கு இங்க நாயா வேலை? இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்னயா வேலை? வரட்டும் பார்க்கலாம். வரச்சொல், வந்து தொலைய சொல்.
உத்தரவு மன்னா. புலவரே போங்கள்.
எனது அருமை 24ஆம் புலிகேசியே, நீ வாழ்க, உன் கொடை வாழ்க.
உன் பெயர் என்ன?
சோழபுத்திர கோணாங்கி மன்னா,
கோணாங்கி ஓனாங்கி பேரை பாரு. சரி வந்த விஷயம் சொல்லிட்டு சீக்கிரம் கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
உங்களை பத்தி கவிதையை புகழ்ந்து பாடி பரிசு பெற வந்துள்ளேன்.
பரிசு இவன் கொடுக்கத்த பார்த்த எப்படி கொடுப்பான் பாரு. உன்கிட்ட இருக்கத்தே நவுட்டிட்டு போயிடுவான்.
நீ மூடு, இது கொன குறைச்ச இல்ல. நீ ஏன் இதெல்லாம் பாக்குற? வந்த மேலே பாரும் ஐயா.
மன்னா, மாமன்னா, நீ ஒரு மாமா மன்னா. எதிர்த்து நிற்கும் படைகளை நீ புண்ணாக்கு, மண்ணோடு மண்ணாக்கு, இந்த அகிலத்தை அடைகாக்கும் மண்டங்காக்கையே.
நிறுத்துடா கோணாங்கி.
என்ன ஆயிற்று மன்னா?
என்ன என்னென்று கேட்கிற? புகழ்றேன் சொல்லி திட்ட அளவா செய்கிறாய்.
நான் எப்போது மன்னா திட்டினேன்?
என்ன மாமா என்று சொன்னாய், புண்ணாக்கு என்று சொன்னாய், அதோட ஏன் என் மூக்கை பார்த்து அந்த கக்கா என்று சொன்னாய் அல்லவா?
இல்லை மன்னா, எல்லாத்திற்கும் நான் அர்த்தம் சொல்கிறேன்.
நிறுத்து, நீயும் உன் அர்த்தமும் உதைப்பதற்குள் ஓடிவிடு புலவா.
மன்னா.
என்ன?
நான் தான் சொன்னேன்ல, இவனுக்கு இதெல்லாம் தெரியாது. இவனுக்கு தெரிஞ்சது வாட்ஸ்அப்பு, ரீல்ஸு, ஃபேஸ்புக்கு. இவன்கிட்ட போய் கவிதை படித்தா இப்படி தான் நடக்கும்.
ஏய், யாரங்க யாரங்க? அட யாருடா அங்கே?
கூறுங்கள் மன்னா.
எங்கடா போய் தொலைஞ்சுக்க நகுல பாண்டிங்களா? இவளை சிறையில போட்டு சோறு தண்ணி இல்லாம வச்சிருங்கடா. 50 சோறு மட்டும் தான் கொடுங்க இவளுக்கு.
உத்தரவு மன்னா.
என்னடா பார்த்து நிக்கிறீங்களா? நகுல பாண்டிங்களா, இழுத்து போங்கடா இவளை.
மன்னா, என் சாபத்திற்கு ஆளாவிடாதீங்கள்.
போ போ.
விடுங்கள் என்னை, விடுங்கள், விடுங்கள் என்னை.
என்னையா என்ன சொன்னே?
டுபாக்கூர்? இல்லை மன்னா, உங்களை காண டுபாக்கூர் சோப்பு ஃபேக்டரி உரிமையாளர் வந்திருக்கார்கள்.
டுபாக்கு சோப்பு ஃபேக்டரியா? சரி, வர சொல் வர சொல், சீக்கிரம் சீக்கிரம்.
உத்தரவு மன்னா.
இன்னைக்கு ஒரு கம்பங்கள் வாருங்கள். தாங்கள் வந்ததின் நோக்கம்?
எங்கள் துபாக்கு சோப்பு கம்பெனியின் 6th யூனிட்டை உங்கள் நாட்டில் துவங்க அனுமதி வேண்டும் அண்ணா.
நீங்கள் எது வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால்
புரிகிறதுமா? நான் உங்கள் கமிஷன் உங்களிடம் வந்துவிடும்.
ஓகே, கமிஷனை பத்தி இப்பயே பேசிடலாம். பத்தாதையா? இன்னும் இது ஓகே, இது ஓகே.
நீங்கள் கேட்ட அமௌண்ட் எத்தனை ஜீரோக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஜீரோலாம் முக்கியம் இல்லப்பா, கமிஷன் வருதா அதை மட்டும் பாருங்க.
சரி, வருகிறோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க நடத்தல விளம்பரத்துக்கு எங்க நாட்டு படங்களை தான் நீங்க பயன்படுத்த வேண்டும்.
That's good idea. அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். சரி, வரோம்.
வாருங்கள்.
மன்னா, இப்போது நாம் நாட்டு பிரச்சனையை பற்றி பார்ப்போமா?
என்ன அப்படி என்னதான் பிரச்சனை அமைச்சரே, கூறுங்கள்.
நம்ம நாட்டில் பல பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது மன்னா.
தலை விரிச்சு ஆடுனா என்ன அமைச்சரே, தலையை கட்டி கொண்டு ஆட வேண்டியதுதானே.
ஆஹா ஓஹோ, அருமை அருமை.
மன்னா, தலைமுடி வேணா கயிறு வச்சு கட்டிடலாம், பிரச்சனை என்ன மன்னா பண்ணுறது?
என்ன? சரி சரி, அப்படின்னாதான் பிரச்சனை ஆடுது அமைச்சரே.
ஐயோ, ஒன்னா ரெண்டா பல பிரச்சனை இருக்கு மன்னா.
பிரச்சனையை கூறும் அமைச்சரே.
தண்ணீர் பற்றாக்குறை மன்னா.
கொசு தொல்லை மன்னா. விவசாயம் மன்னா.
பெண்கள் மீதான வன்கொடுமை மன்னா.
நிறுத்துங்க நிறுத்துங்க. சோப்பா, இப்பவே கண்ணை கட்டுதே. நான் ஆடுற நாட்டுல இவ்வளவு பிரச்சனை அமைச்சரே.
சரி, இப்போதைக்கு என்னால எல்லா பிரச்சனையும் தீர்வு சொல்ல முடியாது. ஏதாவது ரெண்டு பிரச்சனை மட்டும் சொல்லுங்க, தீர்வு காண்போம்.
கொசு தொல்லை பெண்கள் மீதான வன்கொடுமை முக்கியமான பிரச்சனையா இருக்கு மன்னா.
கொசு தொல்லை முக்கியமான பிரச்சனை அமைச்சரே.
ஆமாண்ணா.
கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க. அமருங்கள்.
கொசுக்கடியால் மக்கள் தூங்கவில்லை மன்னா. நோய்கள் பரவுகிறது, நோய்கள் உருவாகுகிறது. முக்கியமாக சிறுவர்களுக்கு வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், டெங்கு போன்ற நோய்கள் பரவுகிறது. மாணவர்கள் பள்ளிக்கு வர முடியவில்லை, படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. சில நேரங்களில் பல உயிர்கள் பலியாகிறது மன்னா.
சரி சரி, இந்த பிரச்சனைக்கு நீங்களே ஒரு தீர்வு சொல்லுங்க பாப்போம்.
நான் சொல்கிறேன் மன்னா.
ஆஹா, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கொசு நம்மை கடிக்க வரும்போது போர்வையை வைத்து போற்றி கொண்டால் என்ன?
உன்னை அப்படியே சிறையில் வைத்து பூட்டினால் என்ன?
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
கொசுவை பிடித்து கடிக்கும் பல்லை பிடிங்கிவிட்டால் என்ன மன்னா?
உன் பல்லை தட்டி உன் கையில் கொடுத்தால் என்ன?
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
என்ன மன்னா இப்படி சொல்லிவிட்டீங்க?
பின்ன என்ன மங்குடி அமைச்சர்களே, கொசுவை தீர்க்க வழி கேட்டா போகாத ஊருக்கு வழி சொல்றீங்க.
மன்னர் மன்னா.
என்ன?
நம்ம ஊருக்கு கவுண்டர் மணி ஒரு பெரிய மகான் வந்திருக்காரு கேள்விப்பட்டேன். அவர்கிட்ட நம்ம விஷயத்தை கேட்போமே.
யோசனை கேட்டுலாமே.
கேட்டுடலாம் அண்ணா. ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
உனக்கு என்னதான் பிரச்சனை? எல்லாமே பிரச்சனை தான் உனக்கு.
அவர் யாரையும் மதிக்க மாட்டாரு, கொஞ்சம் திட்டுவாரு, விட்டு அடிச்சிருவாரு. அதெல்லாம் நீங்க போத்துக்குன்னா கூப்பிடலாம்.
அமைச்சரே, நான் வாங்காத அடியா? திட்டதானே செய்வாரு. அடிச்சா தானே வலிக்கும், திட்டினா வலிக்காதுல்ல.
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
மன்னர் மன்னா.
என்ன?
நீங்க மைண்ட் வாஷ் நினைச்சு சத்தமா பேசிட்டீங்க.
ஐயோ கேட்டுச்சோ. சரி, இது நமக்குள்ளே வச்சிரு சரியா? நான் கவுண்டமணி அவர்களை வர சொல்றேன். யாரங்கே? யாரங்கே? அட யாருடா அங்கே?
கூறுங்கள் மன்னா.
எங்கடா போய் தொலைஞ்சுக்க நகுல பாண்டிங்களா? நம்ம ஊருக்கு கவுண்டமணின்னு ஒரு மகான் வந்திருக்காங்களா? அவரை போய் நான் அழைத்தேன்னு கூப்பிட்டு வாருங்கள்.
உத்தரவு மன்னா. கவுண்டர்மணி அண்ணே, உங்களை மன்னர் அழைக்கிறார்.
சரி வரேன். Stop music, I am very busy. டெல்லியில மோடி கூப்பிட்டு போல இந்த நாய் கூப்பிட்டுதுன்னு வந்துக்கிற, சீக்கிரமா சொல்றா.
மகான் கவுண்டமணி அவர்களுக்கு வணக்கம். எங்க நாட்டுல பிரச்சனைங்க நிறைய இருக்குதுப்பா. அதுக்கு நீங்களே ஒரு தீர்வு சொல்லுங்களேன் பாப்போம்.
பிரச்சனை நான் சீக்கிரமா சொல்றா வெண்ண.
கவுண்டமணி அவர்களை ஏன் இவ்வளவு அவசரம்? நிறைய வேலையோ?
ஆமா, 10 மணிக்கு அங்க போனோம், 11 மணிக்கு இங்க போனோம், 12 மணிக்கு அங்க இங்கேருந்து போனோம், 1 மணிக்கு அங்க இங்கேருந்து வரணும். எவ்வளவு வேலை இருக்குது தெரியுமாடா? விளக்கென்ன?
ஆஹா ஓஹோ அருமை அருமை.
நிறுத்துடா எருமை, ஆனா ஊனா ஆட்டின்னு வந்துடுறான் அருமை அருமைன்னு.
அதாவது கவுண்டமணி அவர்களே, எங்க நாட்டுல கொசு பிரச்சனை அதிகமா இருக்கு. அதுக்கு நீங்களே ஒரு தீர்வு சொல்லுங்களேன் பாப்போம்.
கேக்குறான் பாரு கேன பையன் மாரி கேள்வியே. யாரையும் ஆனா இவனை மாரிலாம் கேள்வி கேட்காதீங்க. உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு வரேன்.
பிரச்சனைக்கு தீர்வு சொல்றேன் கேளு.
சொல்லுங்க சொல்லுங்கள்.
இந்த ஹே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ஸ், யாரும் குப்பை போடாதீங்க, தண்ணி தேங்க விடாதீங்க. அப்படி குப்பை போட்டீங்கன்னா மன்னர் பயங்கரமாக தண்டிப்பார். அப்படி குப்பை போடாமல் பார்த்துக்கிறவங்களுக்கு 5G unlimited net pack ஃப்ரீன்னு அறிவிக்கலாம் விடுவார். அதெல்லாம் நெட் என்ஜாய் பண்ணுங்க.
ஆஹா, ஓ, அருமை அருமை.
சரி அமைச்சர்களே, கொசு பிரச்சனைக்கு நானே ஒரு தீர்வு சொல்லிட்டேன். அடுத்து என்ன பிரச்சனை?
டேய் வெண்ண, தீர்வு சொன்னது நானு, மாத்தி மாத்தி பேசாத.
சும்மா சும்மா தமாசுக்கு கோச்சிக்காதீங்க. சரி அமைச்சர்களே, அடுத்த பிரச்சனை என்ன?
கொசு தொல்லையை விட முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்கு மன்னா.
நீ பிரச்சனை என்ன மட்டும் சொல்லு, பிரச்சனைய கசக்கி தூக்கி போட்டுற.
அருமை அருமை.
ஐயோ வட போச்சே.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, வடையை தூக்கி போடுறது பாரு எருமை.
சரி சொல்லுங்கப்பா, அடுத்து என்ன பிரச்சனை என்ன?
பெண்கள் மீதான வன்கொடுமைகளும் மிகப்பெரிய தலைவலியாக உள்ளது மன்னா.
Oh my God, so sad, very delicated position. இந்த மாரி பிரச்சனைகள்லாம் என்னால் மட்டும்தான் தீர்வு சொல்ல முடியும். நான்லாம் எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா? இந்த ஈத்திரை ஆண்ட ஈத்துன்னு வந்துக்கிறானுங்க ரெண்டு மடையலுங்களும். ஏய், பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முழுசா கேளு.
சொல்லுங்க மகான் அவர்களே.
இந்த பிரச்சனைக்கு மொதல் காரணமே நீதான்டா.
என்ன நானா? என்ன பார்த்தா அப்படியா இருக்குது? What do you telling about me?
இவனுக்கு இங்கிலீஷே தகராறு, இதுல இவனுக்கு தமிழே தகராறு, இதுல இங்கிலீஷுக்கு வேற போயிட்டான்.
Me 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 me.
நல்லா வாயை குழப்பி குழப்பி சொல்றான். What you telling about me? பிரச்சனைக்கு தீர்வு சொல்றேன் கேளு.
சொல்லுங்க மகான் அவர்களே.
நீ இந்த நாட்டில் ஓடுற டிவிலலாம் பெண்களை ஆபாசமாகவும் போதைப் பொருளாகவுமே காட்டுறாங்க. அதை பார்க்குற நிறைய ஆண்களும் மாணவர்களும் பெண்களை தவறான விதத்திலேயே பார்க்குறாங்க, இந்த எருமையை மாதிரி. அதை முதல்ல மாற்றணும். நீ அதை முதல்ல மாற்று.
ஐயோ, இதை தடுக்க வேற வழி இல்லையா?
வழி இருக்குது, ஆனால் சீக்கிரமாலாம் செய்ய முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா இந்த காலம் கம்ப்யூட்டர் காலம், எல்லாமே கைக்குள்ளேயே இருக்குது. எந்த அளவுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயும் கம்ப்யூட்டர்லேயும் நல்ல விஷயம் இருக்குதோ அதே அளவுக்கு கெட்ட விஷயமும் இருக்குது. அதை பார்க்குற நிறைய ஆண்களும் மாணவர்களும் அதை தப்பான விதத்திலேயே பார்க்குறாங்க. அதை முதல்ல தவிர்க்கணும்.
ஐயோ, இது தடுத்து நிறுத்த வேற வழி இல்லையா?
வழி இருக்குது, ஆனால் சீக்கிரமாலாம் செய்ய முடியாது.
ஏன் முடியாது? கம்ப்யூட்டர் போன் தடுத்தால் என்ன?
ஏண்டா வெண்ண, உன் நாட்டோடைய வளர்ச்சிக்கும் தொழில்நுட்பத்துக்கும் என்னடா செய்வ? எங்கன்னா படிங்கன்னு சொன்னா கேட்டீங்களாடா?
நீங்க தானே இப்ப சொன்னீங்க கம்ப்யூட்டர் போன தடையா இருக்குன்னு.
டேய் வெண்ண, நான் அதை மட்டும் சொல்லலை, பசங்களை வளர்க்குற விதத்தையும் மாற்றணும்னு சொன்னேன்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு எங்க அரசவை செயின்ட் ஆன்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் ஆண்டு விழால நேரலையா பாக்குறாங்க. கொஞ்சம் அவங்களும் தெரிஞ்சுப்பாங்கல்ல.
அடங்கொன்னையா, எப்படியா இப்படி மாறிட்ட? நல்லா யோசிக்கிறிய.
எல்லாம் உங்ககிட்ட வாங்கின திட்டும் புத்திமதியும் தான்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். நல்லா நடிக்கிற, ஆனா வெண்ணெய் மாரி அடுப்புல வச்சா உருகிடுவேன், ஃப்ரீசர்ல வச்சா கட்டிடுவேன்னு. அட்ரா அட்ரா மேலே சொல்றா.
ஆஹா ஓஹோ, அருமை அருமை
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ நல்லா பண்ற.
பிரச்சனைக்கு காரணத்தை சொல்றேன் கேளு.
சொல்லுங்க மகன் அவர்களே.
இந்த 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 பெண்கள் வன்கொடுமைக்கு முக்கியமான காரணமே பெண்களுக்கு எந்த ஒரு இதுவும் சொல்லிக் தற்காப்பு கலையும் சொல்லிக் கொடுக்காத காரணத்தினால்தான். அதனால சொல்லுவாங்களே, இந்த கராத்தே, இந்த கொம்பு சுத்தத்தின் எதிராதே சிலம்பம், அதெல்லாம் கற்று கொடுத்தீங்கன்னா இந்த பெண்கள் இந்த வன்கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்.
சிலம்பம்.
அதெல்லாம் முதல்ல அமர்படுது, அப்புறம் வந்து இங்கே அமரு ஆமனா ஆனா ஊனா வந்து உக்காஞ்சிடுற.
ஆஹா ஓஹோ, அருமை அருமை.
அருமை அருமை.
எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க நம்புறேன். ஏன்னா நானும் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம மகான் கவுண்டமணி அண்ணா சொன்ன மாதிரி கொசு பிரச்சனை பண்ணாரு எப்படி விடுபட்டோமோ அதே மாதிரி பெண்கள் வன்கொடுமை இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம், பெண்களை காப்போம். நன்றி, வணக்கம். அவை கலைந்தது. பா, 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 பா.
கூப்பிடும் போது நல்லா மகான் கிகான்னு சொன்னான், தெத்தும் போது நாயை விட மோசமாக தெத்துறான்.